இன்னைக்கு நம்ம ரூமை தான் க்ளீன் பண்ண போறோம். ஏன்னா பாப்பா வீட்டுக்கு வர போறான். வீடும் ரொம்ப டஸ்டா அழுக்கா இருக்கு. டஸ்ட்லாம் கொஞ்சம் அதிகமா இருந்தா பாப்பாக்கு தும்பல் அலர்ஜிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நாங்க க்ளீன் பண்ண போறோம். நானும் ஃபர்ஸ்ட் ரூம்ல இருக்க போட்டோஸ் எல்லாமே கழட்டி எடுத்துட்டு பெட் கவரையும் நல்லா எடுத்து ஒதிரிட்டேன். அப்புறம் ஜன்னல்ல போட்ட ஸ்கிரீன் துணியை எடுத்துட்டு நானும் பர்ணமாலை ஏறிட்டேன். பர்ணமாலை தான் செம்ம டஸ்ட் இருக்கு. எல்லா பொருளையும் கீழே எடுத்துட்டு தொடச்சிட்டேன். அப்புறம் ஏசில இருக்க டஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுல இருக்க ஃபில்டர் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டேன். பாட்டு கேட்டுட்டே வேலை செஞ்சிருந்தோம். டியாவும் செம்ம வைபா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா.
வந்துட்டேன்
அப்புறம் நானும் பெட்டை தூக்கி வெளியே போட்டுட்டு கட்லு, ஜன்னலு, ஃபேனு எல்லாமே தொடச்சிட்டு சோப் ஆயில் போட்டு தரையும் கழுவி விட்டுட்டேன். டியாவும் குழந்தையா இருக்கும் போது யூஸ் பண்ண பெட்டுல உள்ள போயிட்டு கியூட்டா பத்துட்டு இருந்தா.
எங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை, ஃபர்ஸ்ட் குழந்தை எங்களுக்கு.
ரூமும் பயங்கரமா க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டுல ஒர்க்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பை.